பெருங்கோமம் இந்த திரைப்படத்தினுடைய அறிமுக விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய தம்பிகள் வசந்தபாலன் தம்பி சுசீந்திரன் தம்பி கண்ணன் அவர்கள் என்னுடைய குரு சுத்ரா லட்சுமணன் அவர்கள் தம்பி கரு பாலனியப்பன் எண்ணற்ற படைப்பாளிகள் அந்த வரிசையில் இப்போது தம்பி சிவபராஸ் அவர்களும் இணைந்திருக்கிறார் இங்கே பேரன்பும் பெருங்கோமும் ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கத்தை சொன்னார்கள் எல்லாரும் பெருங்கோபத்தினுடைய பிறப்பிடமே அந்த பேரன்பு தான் நான் என்னுடைய தம்பி படத்தை எடுக்கும்போது தம்பி என்று தலைப்பு வச்சுட்டு கீழே தலைப்பு எழுத்தா பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவன் என்று போட்டிருந்தேன் அதில் இது தம்பிங்கிறது எங்கள் தலைவரை தான் குறிப்பிட்டு எடுத்தேன் என்ன எல்லாருக்கும் தெரியும் அதில் அது பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவன் அப்படின்னு போட்டேன் அது ஏன் பேரன்பு அவருடைய பேரன்பு தன் இனத்தின் மீது இருந்த பேரன்பு அந்த இனம் அழித்து ஒழிக்கப்படும் போது அதை காக்க வேண்டிய பெருங்கோபத்திற்கு ஆளாயிட்டார் இங்கே பாரதியினுடைய பெருங்கோபம் அந்த ஆவேசமான கவிதை வீச்சுக்கு காரணம் அவன் இந்த மண்ணை மக்களை நேசித்த வச்சிருந்த காதல் தான் காரணம் அப்படி அதை உள்ளடக்கமாக வைத்து இந்த ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு இதில் எல்லாத்தை விட பெரும் பாராட்டுக்குரியவர்கள் இப்படி புதியவர்களுக்கு துணிந்து வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய ஜெயகிருஷ்ணன் தான் அவருடைய மனைவியார் பெயரில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் இவர் அப்புறம் என்னுடைய தம்பி திருமலை வருத்தப்படாரு இருக்கிற திரையுலகிற்கு இருக்கிற நெருக்கடிகளை குறித்து அதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது நீ நீங்கள் வளப்படாத சரி பண்ணிடலாம் அதில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க துணிஞ்சு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை தான் அப்படி எங்கள் அப்பா ஏசி ஏசி கூட பேசுனாங்க பாருங்கள் நான் தட்டையாக போய் வாய்ப்பு அவ்வளவு பெரிய இயக்குனரே தன் மகனுக்கு கேட்டேங்கிறார் அதில் ஒரு அழகி படம் எல்லாரும் பார்த்த ஒரு ஆய்ச்சும் கூட குறிப்பிட்டு பேசுனாங்க அந்த படத்தை நம்மளால் எடுத்துகிட்டாப்புல அவர் ஒளிப்பதிவாளர் வந்து மொதல் படம் இப்போ அது ஃபோர் ஃப்ரேம்னு ஒரு திரையரங்காக இருக்குது அதில் என்னை கூப்பிட்டு காட்டுறார் ஏ வாவை அந்த படத்தை அப்படின்னு நாங்கள் சோ மாமத்திலிருந்த என் தங்கச்சி கணவர் அவர் அதனால் நான் கூப்பிட்டு காட்டுறாரு நான் படத்தை ரசிச்சிட்டு வந்து இப்படி கட்டி பிடிக்கிறேன் பாராட்டுறேன் ஏ அருமையாக எடுத்துவிட்டேன் ஒரு காவியம் மாதிரி எடுத்துட்டேன் படம் வெற்றியே வெற்றி அடைக்க நீ ஒன்றும் கொல்லப்படாத என்ன ஏ என்ன அப்படியே சொல்றேன் அப்படியே சொறேன் ஏ உண்மைப்பா எல்லாம் வந்திருக்கேன்ட்ரியா ஏ அப்படியா என்ன என்ன உருமையில ஒன்றும் சொல்ல மாட்டேறானே ஏ என்ன அப்படி சொல்கிறா ஏ பா ஏ உண்மையை சொல்லு ஏ உனக்கு ஒரு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன் தாயாரி போல இருங்க நின்றுட்டுருக்காப்புல உதயகுமார் தானே உதயகுமார் நின்றுட்டுருக்காப்புல நாங்கள் ரெண்டும் பேசிக்கிறத பார்த்து சிரிக்கிறாள் என்னதான் நண்பனாக இருந்தாலும் இப்படியா பொய் பேசிட்டு போறதுன்றவல என்னை பார்த்து அந்த படம் ஓடும்னு கடைசி வர நம்பல அவரு ஏ அவருக்கு நல்லா எடுத்து சொல்லும்னா ஐயா நீங்கள் உண்மையிலே சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க அந்த படம் உண்மையிலே பெரிய வெற்றி அடையும் நம்பவே இல்லை அவரு திரைக்கு வந்து பிரிச்சுட்டு ஓடுது இப்போ பெரிய விடுதி கட்டி வச்சு இருக்கா அங்கே போனா தங்குறது நீங்க தான் சொன்னீங்க அந்த படம் ஓடும்னு அப்படின்னு சொல்றாங்கள இவ செல்லவர் அடிக்கடி அது மாதிரி அவர் ஒரு தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கர் இருக்க தங்கருக்குழு விவாதம்லாம் இல்லை கதையில் ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் எழுதுவார் எழுதி ஒரு வாரத்தில் அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த படங்கள் தான் அத்தனையும் பள்ளிக்கூடத்தில் அது முதல்ல ஏவியம் படப்பிடிப்பு நிலையத்தில் நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம் மூணு பேர் சேர்ந்து செய்யலான்ட்டு அதில் எங்கால இதில் கோபத்தில் சேரன்னு நடிக்க மாட்டேன் அப்புறம் தான் நவி நரேன் வந்தார் அது செஞ்சோம் அதில் ரொம்ப அழகான எழுத்தாளர் ஒரு ஒன்றும் அவருடைய காவியம் போல் அவர் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் நான் கூட சொன்னேன் நீயே விஜித்தை நீயே அறிமுகம் செய்யலாமே நான் எடுத்து வச்சுருக்காப்புல டக்குமுக்கு டீத்து காக்குத்தாளந்தானே அவன் தான் முதல்ல அந்த படம் வேணாம் இந்த படம் வரட்டுன்ட்டான் க விஜித்து அது விஜித்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அதை விட எனக்கு எங்களால் தங்கர் பச்சா மேலே நம்பிக்கை இருக்குது அவள் எதையாவது எழுதி ஆக சிறந்த ஒரு காவிய படைப்பாக தந்தாவது விஜித்தை நிறுத்திடுவான் அதில் எனக்கு வந்து அசாத்திய நம்பிக்கை இருக்கு கதையில் கதை என்ன சொல்ல வருதுன்னு அப்புறம் பார்ப்போம்னா விஜித் சொன்ன மாதிரி ஒரு நான் எதிர்பார்க்கல சின்ன பிள்ளையிலேருந்து அரவிந்தை விஜித்தை நம்ம பார்க்குறோம் ஆனால் ஒரு அறிமுக படத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கனத்த ஒரு கதாபாத்திரத்தை தூக்கி சுமக்கிற ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு பெருசு தான் அவன் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த உரையாடலை வெளிப்படுத்தி உச்சரித்து பேசி அவன் முகத்தை முக அந்த இதில் நான் வெளிக்காட்டுறதில் நல்ல முதிர்ச்சி முதிர்ந்த ஒரு நடிகருக்கு இருக்கிற பல படங்களை நடித்த அனுபவம் பெற்ற ஒரு நடிகர் போல் அவன் அந்த உரையாடல் உச்சரிப்பு அதை நடை இதுகளெல்லாம் அவன் சிறப்பாக செஞ்சுட்டப்பில் நான் கூட சொன்ன இதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் விஜித் அப்படின்னு அந்த இதில் அவன் அந்த திரை மொழி திரை அறிவு அவனுக்கு நல்லா உள்வாங்கிக்கிட்டான் அதனால் அதை எளிதாக வெளிப்படுத்திட்டாங்கிறத நான் உணர்ந்தேன் ஒளிப்பதிவு ரொம்ப அவர் சொன்ன மாதிரி தம்பி சுசீந்தரன் சொன்ன மாதிரி அந்த கேரளாவுக்குள்ளே வருகிற பகுதியில் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகியலாக எடுத்திருக்கா அப்படி தினேஷ் மொத்த படமுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அது தேவையற்ற அவ எடுத்தோடனே சொல்லிட்டான் க தம்பி கருப்பிலையும் பண்ணி வேலை செஞ்சுருக்காப்புல அதே நேரம் எங்கள் அப்பா பாரதி ராஜாவுடைய பாலுமகேந்திரா அவர்களுடைய திரைப்பட பயிற்சி கல்லூரியிலையும் படித்தேன்னு சொல்லும்போது தேவையற்ற காட்சி தேவையற்ற நகர்வு தேவையற்ற உரையாடல் வந்து சில படைப்பாளிகள் படத்தில் இருக்காது ஒன்று அப்பா பால்மேந்திரா இன்னொன்று அப்பா மகேந்திரன் இன்னொன்று எங்கள் அப்பா பாரதிராஜா அந்த மாதிரி படங்கள்ல பால்மேந்தரா அப்பாவை பற்றி சொல்லணும் நானும் எங்கள் தலைவரும் சில முக்கிய தளபதிகளோடு பேசியிருக்கும் இருக்கும்போது திரையுலகம் குறித்த பேச்சுகள் வருது அந்த பேச்சுகள் வரும்போது ஒவ்வொரு படைப்பாளிகளை பற்றி பேசிட்டு வரும்போது பால்மேந்தர் அப்பாவை பற்றி பேச்சு வரும்போது எல்லாரும் தான் கதை வசனங்கள் எழுதி படம் எடுக்கிறீங்க ஏன் அவர் மாதிரி எடுக்க முடியலேன்ட்டு என்கிட்ட கேட்குறாங்க கேட்கும்போது இங்கே உட்காந்துருந்தேன் எங்கள் அண்ணன் பொட்டம்மன் வந்து ஊர் பாசம் நீங்கள் கண்டுக்கிறாரு அப்படிங்கிறாப்புல ரெண்டு பேரும் ஒரே ஊருனால் ஊர் பாசத்தில் சொல்கிறாரு ஆனால் உண்மையிலேயே அப்பா பாலமிந்திரா படங்களையும் மகேந்திரன் ஐயா படங்களையும் நீங்கள் போட்டு பார்த்திங்கன்னா இந்த உரையாடல் தேவையில்லை இந்த காட்சி தேவையில்லாமல் இருக்குது இந்த இடத்துல இந்த கருவி நகர்ந்துருக்க வேண்டாம் அப்படிலாம் நீங்கள் யாருமே வந்து குறை சொல்ல முடியாது அவ்வளவு நேர்த்தியான படைப்பாளி அந்த படைப்பாளியினுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து சிவபிரகாஷ் வந்திருக்காங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது நான் கூட தங்கட்ட சொன்னேன் தேவையற்ற பதிவு காட்சி உரையாடல் அப்படின்னு எதுவுமே இல்லை முதல் படம் மாதிரி இல்லை சூப்பராக ச எனக்கு இயக்குநராகிறதுக்கு முன்னாடி இருந்து தெரியும் என்னுடைய பயணங்களில் ஒரு நாலஞ்சு என் கூடவே பயணித்து வந்த ஒரு தம்பி அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்கிறது எனக்கு தெரியாது அப்புறம் பின்னாடி தெரிஞ்சோடனே ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அதில் அதே மாதிரி கதாநாயகன் நடித்த அந்த சாலி அவர்கள் அவங்க இப்போ படத்தில் அவங்க மலையாளியாக நடித்ததுனால நானும் மலையாளி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் ஆனால் நல்லா நடிச்சிருந்தாங்க முத படத்தில் ஒரு கருவி இருந்து நம்மளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம நடிக்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது என்ன இல்லைனாவே அவன் சிறந்த கலைஞனாக ஆயிடுவான் அது அது தெரியுது அது நம்ம என் தம்பி அருள்தாஸு சொல்ல வேண்டியதில் ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர் அவன் செய்ய வந்த வேலை வேற இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வேற இதில் ரெண்டு பேரும் மையும் கோயமே வந்த என் தம்பி அருள்தாஸும் உண்மையான வாழ்க்கையில் ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவங்க திரையில் வந்து அநியாயத்துக்கு கெட்டவனாகவே நடிக்க வேண்டியது இருக்குது அது அது ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு ரெண்டு தெரியும் எனக்கு ரொம்ப அது மைம் கோம்பியை பார்த்தா புஷ்பாலையெல்லாம் பயங்கர கொடுமையான கொடூரமான ஆளாக நடிச்சிருக்காப்புல அப்புறம் பார்த்தா கன்னடா படத்தில் நடிக்கிறோம் எந்த படம் எந்த தொலைக்காட்சி திருப்பினால் நம்மளால இருக்கார் நமக்கு ஒரு பெருமை ஒளிப்பதிவு கருவி இல்லாமல் கூட போவான்னு போவாங்க நம்மளால இல்லாமல் இன்னி போக முடியாது படத்துக்கு படப்பதிவுக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு பெருமை தான் நமக்கு அது என் தம்பி அருள்தாஸ் கெட்டவனாலாம் போது கொஞ்சம் மனது கஷ்டமாக தான் இருக்கும் இவையாக தான் நடிக்கிறான் அப்படின்னு ஆனால் கலைன்னு வந்துட்டு என்ன இருக்குது நடிக்கணும் அதில் ஒன்றும் இல்லை சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்தில் அதில் என் தம்பி வினோத் காவல்துறை அதிகாரியாக நடிச்சிருந்தார் நம்மளவன் அதெல்லாம் நல்லா நடிச்சிருந்தான் எல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காரு சூப்பிரகாஷ் ரொம்ப நல்லா வெளிப்படுத்தியிருந்தார் அவர்கிட்ட இருந்து தான் கதை நகருது ரொம்ப நல்லா இருந்தது வாழ்த்துக்கள் உனக்கும் வாழ்த்துக்கள் இதில் நிகழ்ச்சியை நேர்த்தியாக தொகுத்து வழங்கிக்கிட்டிருக்கு என்னுடைய தம்பி முபாஷா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஒளிப்பதிவு அதுக்கப்புறம் அந்த உரையாடல் அது முருகேஷ் பாபு அவர்கள் ரொம்ப அருமையாக செஞ்சிருந்தார் அந்த உரையாடல் யாருன்னு நான் கேட்டேன்னா துருத்தல வெளியில் போய் எப்படி தேவையற்று பேசுகிறாங்க வம்படியாக பேசுகிறாங்க அப்படின்னு இல்லாமல் கதாபாத்திரங்கள் அதனுடைய இயல்புக்கு அந்த உரையாடலை எழுதியிருந்தார் ரொம்ப அருமையாக இருந்தது என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இங்கே ஆக சிறந்த மேதை கலை இயக்குனர் முத்துராஜர் அப்புறம் என்னுடைய தம்பி கவிஞன் அவன் எழுதிய பாடல்கள் அதில் அவ சொன்ன ஒரு விஜயகாந்தை பத்தி சொல்லும்போது சரிதான் தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன் அந்த பாட்டு கொஞ்சம் வழியாக தான் இருந்தது அவருடைய இறுதி ஊர்வலம் போகும்போது அந்த பாட்டை திருப்பி போடும்போது ரொம்ப இதாக இருந்தது அவ்வளவு சிறந்த ஆற்றலாளர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க என்னுடைய குரு அவரை பற்றி நான் சொல்லணும் நாங்கள் பசும்பன் படத்துக்கு நான் கதை வசனம் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை வராத நேரங்களே இல்லை அப்போ கட்ட பஞ்சாயத்து செய்த பஞ்சாயத்து அவர் தான் என்ன எழுதி கொடுத்தாலும் தாழை தூக்கி தூக்கி கிளப்பிட்ருவா நான் சாடிக்கிறதுலாம் கிடையாது சக் சக் அப்படின்ட்டு நான் ஒன்றும் இல்லை பதறதில்லை எடுத்து பொறிக்க அப்படியே வச்சுருப்பேன் போய் உட்காந்துருவேன் எல்லாரும் பெரிய பெரிய நடிகர்கள் நான் நீண்டு பையன் பேடை செட்டு இது படிக்கிட்டு சின்ன பையன் உட்காந்துருப்பேன் திடீர்னு இந்த இடத்துல சித்ரா இங்கே சிவா ஒரு இது வேணும் ராதிகா இங்கேருந்து வரணும் இங்கே ஒரு இது வேணும் எங்கே எங்கே அந்த பையன் நான் எங்கேயாவது உட்காந்துருப்பேன் தேடி சிஷியா இங்கே வா அப்படின்னு வர என்ன உங்கள் அப்பா வந்து வ வசனம் கேட்குறாரு இங்கே வேணு என்னப்பா வேணும் இங்கே ரெண்டு பேரும் பேசணும்

இல்லைன்னா பாதிப்படத்துலேயே போயிருப்பேன் ஊருக்கு அது அது சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரியா திரையுலகத்தினுடைய என்ன சொல்ற கலைக்களஞ்சியந்தான் எங்கள் ஐயா நடிகர் தலங்க ஒரு நடிப்புல கலைக்களஞ்சியம்னா இந்த ஆண்டு இந்த படம் இப்படி வந்தது இந்த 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 திரையரங்கில் வெளியெடுத்தாங்க இது இத்தனை நாள் ஓடிச்சு இதனால் இது ஓடிச்சு இந்த பண்டிகையில் வெளியாச்சு எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நினைவுக்குள்ளே இருக்குது அவ்வளவு இங்கே இருக்கிற மூத்த இதழியலாளர்கள் எங்கள் ஐயா கொண்டு இருக்காங்க விழாவின் சிறப்பே நீங்கள் இவ்வளோ நேரம் இருக்கிற என் உறவுகள் எல்லாம் இவ்வளோ நேரம் அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அதுவே இந்த விழாவுக்கு பெருமை அது இதை காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க இத்தனை ஊடகவியலாளர்களும் பத்து மணி ஆகியும் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பெரிய இது அது எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நேரம் ஒரு ஊரில் இருக்கணும் ஒரு நேரம் ஒரு ஊரில் இருக்கணும் நேற்று எங்கேயோ இருந்து வந்தேன் வந்தவுடனே வா படம் பார்க்குறேன்னு கூப்பிட்டாப்புல அங்கே போனேன் இன்றைக்கி நீதிமன்றத்தில் நேர் நிற்கணும் நின்றுட்டு அஞ்சு மணிக்கு வந்து இறங்கினேன் வா அங்கே பாட்டு வெளியிடணும்னு கூப்பிட்டாப்புல வேற ஆளாக இருந்தால் போய் வேலை இருக்குதுன்னு சொல்லலாம் அவர்னா போன்றிருப்பேன் விஜித்துக்காக வர வேண்டியது இருக்குது அவ இவரையெல்லாம் யார் பாப்பா என் தங்கச்சிக்கு என் பிள்ளைகள் விஜித்து அரவிந்துக்காக பார்க்க வேண்டியிருக்கு இங்காவது தங்கர் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே வந்து வெறுக்கிற இதுகள் இருக்குது செயல்கள் இருக்குது ஒன்னு ஊழல் லஞ்சம் யாருக்கும் பிடிக்கலை இந்த நாட்டில் யாருக்கும் பிடிக்கலை ஆனால் ஒரு கேள்வி எழுது யாருக்குமே ஊழல் லஞ்சம் பிடிக்கலையே அப்ப யார் கொடுக்குறா யார் வாங்குறா சரிதானே லட்சுமி ராமகிருஷ்ணன் இருக்காங்க அவங்க தான் நியாயமான தீர்வு சொல்லணும் ஒரு கேள்வியை நம்ம இப்படி கேட்டு பார்ப்போம் உங்களுக்கு ஊழல் பிடிக்குமா லஞ்சம் யாருக்காது பிடிக்குமா தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும் யாருக்கும் பிடிக்காது அப்போது யார் தாண்டா கொடுக்குறா எவன் தாண்டா வாங்குறான் தெரியல எங்கே இந்த ஊழல் லஞ்சம் பிறக்குது அப்படின்னா தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்க கூடாது எவனுக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைச்சிடணும் இந்த எண்ணத்துல தான் ஊழல் லஞ்சமே பிறகு கோயில் கருவறையா முதல்ல கும்பிட்டு போயிடணும் அதுக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு தரிசனம் கட்டிடு என்ன லஞ்சம் பிரசுவரையா அங்க போனா மனைவி சேர்த்தனா மருத்துவர் மருத்துவர்னு கூட சொல்றது இல்லையே நம்ம தான் டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல காப்பாத்திருங்க அந்த வார்த்தையே லஞ்சமாயிருது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா அப்போ காசுக்காரன் போடுறா போடுறான்னு தீட்டிடறான் கோயில் கருவறையில் இருந்து தாயின் கருவறை வரைக்கும் ஊழல் லஞ்சம் இருக்கு ஒரு மருத்துவ கல்லூரியில் படிக்க போனா பத்து இடம் தான் இருக்கு நூறு பேர் காத்திருக்கான் அவனுக்கு கிடைக்காத என்ன எனக்கு கிடைக்கணும்னா ஒரு இடம் வந்து ஒரு கோடினா கட்ட தயாரா அங்க யாருக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைக்கணுங்கிற அந்த எண்ணத்துல பிறந்துருது இந்த ஊழல் லஞ்சம் அதனால ஒழிக்க முடியல அதே மாதிரி தான் இந்த சமூகத்தின் மிக கொடிய நோய் இன்னைக்கு நேரத்தில் கதாநாயகி விட பாடினாங்க நம் பாட்டன் பாரதி பாடினது பாரதி ஒண்ணு இந்த சமூக கட்டமைப்பின்படி அவன் தாழ்ந்தவனோ அவன் தாழ்த்தப்பட்டவனோ அப்படி கிடையாது அவன் உலகத்துல அவனை மாதிரி ஒரு ஒருத்த ஒரு மகன் ஒரு மகன் இந்த மண்ணில் பிறந்திருக்கான்னா நீங்க எவனுமே எவனுமே இருக்க முடியாது காலம் பல கவிஞர்களை உருவாக்கி இருக்குது அன்பிற்குரியவர்களே காலத்தை உருவாக்கிய ஒரு பாவளன் உண்டென்றால் உலகத்திலே நம் பாட்டன் பாரதி தான் ஏன் நாடு சுதந்திர அடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுல செத்து போயிட்டான் பாரதி நாற்பத்தி ஏழில் விடுதலை அடைகிற ஆனால் ஆனந்த் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்ற அவன் அடைஞ்சிட்டான் சுதந்திரத்தை நீ மாநிலம் பிரிப்பா நினைச்சான மொழி வழியே மாநிலங்கள் பிரிப்பேன் பிரிப்பீங்கன்னு நினைச்சானாவே வந்தே மாதுரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்பவங்கிறான்டே நீ பிரிப்பா பிரிக்கல அதை பத்தி அவங்க ஆளப்படல இப்போ வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்க அதுக்கு ஒருத்தர் எழுபத்தாறு நாள் பட்டினி சாவான் அதெல்லாம் அவனுக்கு தெரியாது தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமிழ்வில் இனியதடி பாப்பா நம்ம ஆன்றோர்கள் தேசமடி பாப்பான்னு யாரு தமிழ்நாடுன்னு ஒரு பேரே வைப்பாங்களானே தெரியாது கம்பன் பிறந்த தமிழ்நாடு உயிர் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறார் வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் மணி ஆரம் படைத்த தமிழ் தமிழ்நாடு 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 பாடி தள்ளிட்டா எப்ப தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்களான்னு தெரியாது அவ்வளவு பெரிய அறிங்க அக்கறை காலத்துல கழுத வரக்கூடாத கழுதையை கையில தூக்கிட்டு நடந்துட்டாப்ல இந்த பாரதி படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுமே மதம் மாத்திரது நீ மாத்திருக்கா உலகத்துல சாதி மாத்தன ஒரே மகன் பாரதி தான் கனகலிங்கத்தை கூப்பிட்டு மீதி அடுத்து போட்டு பூணூல போட்டு ஏ இன்னையில இருந்து நீ பறையன் இல்லை ஐயன் யாரா சுப்பிரமணிய பாரதி பண்ணான்னு சொல்றா போடா அப்படி ஒரு அப்படி ஒரு ஆளு நம்ம ஆளு அவன் சொல்றான் அவன் மனசுக்குள்ள எம்பிட்டு வலி இருந்தா சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாபம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் அதுக்கு அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு மேலோன்ற அறிவு மூதாட்டி வர்றான் சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழிவா நெறிமுறை சாதி இரண்டு நம்மால் என்ன ஆண் ஜாதி ஆண்பால் பெண்பால் அது பாலியல் வேறுபாடு அதில் அது சாதி இல்லை ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு கிடையாது பாலியல் வேற்றுமை அது அவ சொல்கிற சாதி இட்டார் பெரியோர் இடாதார் உயர்ந்த சாதி தனக்கு தனக்கு என்று பதுக்கி ஒதுக்கிற கஞ்ச பிசுனா வந்து அந்த இளிமகன் கீழ் சாதிட்டான் எல்லாரும் பாடி போகிறான் பாரதிக்கு பின்னாடி எங்களுக்கு ஒரு தாத்தா வரா புரட்சி பாவல அவன் இருட்டறையில் உள்ளதாடா உலகம்ங்கிறான் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றான்ங்கிறான் தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்ந்த அவன் தமிழ் என் உயிருக்கு நேர்னு வாழ்ந்த அவன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுனான் முதல்ல சாதியை ஒழிடாங்கிறான் சாதியை உள் எல்லாரும் சமநிலை சமூகம் படைகி தான் போராடுறான் ஆங்க சித்தரு புத்தரு ஞானி யோகி மகான் எல்லா காலங்களையும் சாதிக்கு எதிரான குரல் சாதிக்கு எதிரான கருத்து சாதிக்கு எதிரான கட்டுரை சாதிக்கு எதிரான பாட்டு சிந்தனை போராட்டம் ஆனாலும் இந்த சாதி சாக மாட்டேங்குது அதை தான் சொன்னான் எல்லாரையும் சாகடிக்கிற சாதியே உனக்கு ஒரு சாவு வராதா அதனை எல்லாரும் பாடுனா இந்த எங்க அவன் அவம்பங்க ஒரு நெற்பள்ளி போடுறான் இந்த சாதியை சாதிங்கிறத ஒரு கொடிய சமூக நோயாக இருக்கு கொரோனாவை விட பெரிய கொடிய நோய் சாதி என்ன செய்து உலகத்திலே புனிதமான ஒன்று இருக்குங்க அன்பு அதை கொன்றுதுங்க இந்த மானுடன் ஒரு ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்னா அன்பு என்ன செஞ்சிரும்னு பாருங்க அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்குள்ள வந்தா கடவுச்சீட்டு அனுமதி வேணும் இந்திய நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அமெரிக்கா ரஷ்யா போனால் அவர் கடவுள் சீட்டை காட்டணும் அனுமதி உள்நுழைவு அனுமதி வேணும் அனுமதி உள்நுழைவு அனுமதி வேணும் ஆனால் ஒன்றுமே இல்லைங்கதில்ல ஒருத்தி ஒன்றுமே இல்லை அன்னை தெரேசான்னு ஒருத்தி ஒன்றுமே இல்லை அவனுக்கு அவளுக்கு ஒன்றுமே கிடையாது அவ எந்த பதவிகளெல்லாம் ஒன்றும் இல்லை பாருங்க எல்லா நாடுகள்லையும் பணி செஞ்சு வந்து இந்தியாவில் தங்கிட்டான் அவளுடைய சேவை நிறைய தேவை இந்த நாட்டுக்கு இருந்திருக்கு இருந்துட்டான்